அவங்க திருந்துறதுக்கு, அவங்க நல்லவங்க ஆகுறதுக்கு ஒரு நல்ல புத்திமதிய ஒருவருக்கு ஒரு பயான கேட்க ஒரு சந்தர்ப்பம் கிடைக்குதேண்டா அது அல்லாஹ் அவருக்கு கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல சந்தர்ப்பம். ஏன்னா அந்த பயான அவர் தேவையோட தெளிவா கேட்பாரேண்டா அது அவருடைய ஹிதாயத்துக்கு காரணமா மாறும். அத அந்த பயான் அவருடைய திருத்தத்துக்கு காரணமா மாறும். எத்தனையோ பேர் அப்படி மாஷா அல்லாஹ் ஒரு ஜும்மா ஜும்மாவுக்கு வந்த பலர்கள் ஜினால, குடியில, வட்டில, அநியாயத்தில, பாவத்தில மாற்றமாக இருந்த பலர்கள் ஒரு ஜும்மா சில நேரம் அது அவருடைய டேர்னிங் பாயிண்ட்டுக்கு காரணமாக ஆகுது. அவருடைய திருத்தத்துக்கு அந்த ஜும்மா ஒரு பயான் காரணமாக அமையுது. அதனால தான் இந்த நல்ல விஷயங்கள் அடிக்கடி கேளுங்க, சந்தர்ப்பத்தை உருவாக்குங்க. சிலவங்க பயான் கேட்கவும் தயார் இல்ல. குர்ஆன், ஹதீஸ், அல்லாஹ், ரசூல் என்றா வெறுப்பு அவங்களுக்கு. அல்லாஹ் தான் அவங்களுக்கு ஹிதாயத்தை கொடுக்கணும். நல்ல பாட்டு, படம், டிராமா இருக்கிற எல்லா துனியாட முசீபத்துகள், எல்லா அநியாயங்களும் மாற்றமான காரியங்களுக்கு தாராளமா பாவத்தில இன்பம் கண்டு கொண்டிருக்கிற ஒரு கூட்டம் இருக்குது. அவங்களுக்கு இன்பம் பாவத்தில தான். அல்லாஹ்க்கு மாற்றம் செய்வது அவங்களுக்கு இன்பம். அல்லாஹ் எல்லோரையும் பாதுகாப்பானா. நாங்க எப்பயும் எங்கட துவாக்கல்ல கேட்கணும், யா அல்லாஹ் உனக்கு மாற்றம் செய்வதில் வெறுப்பை என்ற உள்ளத்துல போடு, உனக்கு வழிபடுவதில் இன்பத்தை எனக்கு தா. அல்லாஹ் இபாதத்துல, வணக்கத்துல, நன்மையான காரியங்கள்ல அல்லாஹ் எங்களுக்கு சந்தோஷத்தையும் இன்பத்தையும் போட்டானேடா நாங்க நல்ல காரியத்திலே எங்கட நேர காலத்தை கழிப்போம், நல்ல காரியங்களுக்கே எங்கட பணங்களை செலவழிப்போம். அது அல்லாஹ்ட புறத்துல இருந்து நாங்க கிடைக்கக்கூடிய ஒன்று கேட்டு பெற்றுக்கொள்ள வேண்டிய ஒன்று. துனியா கேட்டு தான் கிடைக்கணும் என்று கட்டாயம் இல்லை. இந்த உலகம், உலகத்துடைய வஸ்துக்கள், இந்த காசு பணங்கள், இது கேட்டுத்தான் கிடைக்கணும் என்றது இல்ல. அது ஆல்ரெடி எழுதப்பட்டிருக்குது, முடிவு செய்யப்பட்டிருக்குது. கேட்டாலும் கிடைக்கும், கேட்காட்டியும் கிடைக்கும். துனியா கேட்டாலும் கிடைக்கும், கேட்காட்டியும் கிடைக்கும். ஹதீஸ்ல ரொம்ப தெளிவா வந்திருக்குது, ஒரு புடிய உங்களுக்கு என்று இருக்கும் வரைக்கும் உங்களோட ரூஹ் போவே இல்லாது. ரசூலுல்லாஹ் அதை உறுதியா சொன்னாங்க. ரிஸ்குடைய விஷயத்துல சொன்னாங்க, நீங்க மவுத்து எந்த மூல முடுக்குல இருந்தாலும் உங்களை ஐனமா குந்தும், அல்லாஹ் குர்ஆன்ல நீங்க எங்க இருந்தாலும் உங்களை மவுத்து வந்து அடைந்து தீரும். வலவ் குந்தும் ஃபீ புரூஜின் முஷையதா, பாதுகாப்பான பலமான பலமான ஹை செக்யூரிட்டி எல்லாம் போட்டு நீங்க பாதுகாப்பா இருந்தாலும் மலக்குல் மவுத்துக்கு வாரத்துக்கு ஒரு தடையும் இல்லை. மலக்குல் மவுத் மனிதர்கள் உருவத்துல தான் வரணும் என்றது இல்ல. மலக்குல் மலக்குமாருக்கு வேண்டிய உருவத்துல வரையிலும், நாய் பன்றிய தவிர வேண்டிய உருவத்துல மலக்குமாருக்கு வரையிலும்.
அதனால ஒரு ஓட்டை இல்ல, ஒரு துவாரம் இல்ல, ஒரு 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 ஊசியுடைய அளவு கூட ஒன்றும் இல்ல, காத்தொண்டு வாரத்துக்கு வழி இல்ல, அவ்வளவு ஃபுல்லா கவர் பண்ணி பாதுகாப்போட இருந்தாலும் மௌத்து வந்து தான் தீரும். அதைத்தான் நல்லா தெளிவாவே சொல்லிட்டான். இந்த டெக்னாலஜி அது இது எல்லாம் எங்கேயோ பறந்து கொண்டிருக்கிற காலம். சில நேரம் ஆட்கள் யோசிக்கலுமே, இப்படி பாதுகாப்போட இருந்தா மலக்குல் மௌத்துக்கு வரையலா, அப்படி எல்லாம் யோசிக்கலுமே. அல்லாஹ் எப்பயோ சொல்லிட்டான், நீங்க எப்படி இருந்தாலும் ஐனமா தகுனு யுத்ரிக்குமுல் மௌத், நீங்க உலகத்துல எந்த எங்க இருந்தாலும் எவ்வளவு பெரிய பாதுகாப்போட இருந்தாலும் மௌத்து வந்து தீரும். ரசூலுல்லாஹ் மௌத்த சொன்னதை போல ரிஸ்கையும் சொன்னாங்க. எப்படி எங்க இருந்தாலும் உங்களுக்கு மௌத்து வருமோ அதே போல நீங்க எங்க இருந்தாலும் உங்களுக்கு இந்த அளந்த ரிஸ்க், உங்களுக்கு இந்த முடிவு செய்யப்பட்ட ரிஸ்க், அது முடியாத வரையில உங்களோட ரூஹ் போவே இல்லாது. அது நல்லவனா இருந்தாலும் கெட்டவனா இருந்தாலும் யாரா இருந்தாலும் சரி. அதனால கண்ணியமான சகோதரர்களே, சம்பாதிப்புல எல்லாம் ஹலான ஹலாலான முறைகளை தான் கையாளணும். அவன் பௌத்தில் அடிச்சு, இவனுக்கு அநியாயம் செஞ்சு, மங்கொல்லை அடிச்சு, பொய் சொல்லி ஏமாத்தி, இன்றைக்கு எங்கட ஆட்கள் அல்லாஹ் எங்கட முஸ்லீம்களை பாதுகாக்கணும். முதலாவது கலிமா சொல்லாத சகோதரர்களை பொறுத்தவரையில அவங்களுக்கு அல்லாஹ்ட நம்பிக்கையும் இல்ல, ஆகிரத்துடைய நம்பிக்கையும் இல்ல. அவங்களுக்கு மௌத்துக்கு பின்னால் ஒரு வாழ்க்கை இருக்கேன்றே தெரியாது. அவங்க நினைக்கிறாங்க செய்யறதெல்லாம் இங்கத்தான், அனுபவிக்கிறதெல்லாம் இங்கத்தான் என்றவங்க தான் அதிகமானவங்க இருக்கிறாங்க. நாங்க தான் அல்லாஹ்வை ஆகிரத்தை நம்பினவங்க. மௌத்துக்கு பின்னால் உள்ள எங்கட வாழ்க்கையில எங்களை செஞ்ச நன்மை தீமைக்கு கூலி கிடைக்கும் என்று நம்பினவங்க நாங்க. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லியிருக்கிறான் ரொம்ப தெளிவாக. இன்றைக்கு சில நேரம் யோசிக்க வேண்டிய ஒரு நிலைமையா இருக்குது. கலிமா சொல்லாத சகோதரர்கள் ஒரு பயத்தோட ஒரு ஒரு அவங்க பேணுதலா பக்குவமா ஒரு ஒரு ஒழுக்கமாக முறையாக நடக்கிற அளவு எங்கடவங்க நடக்கிறாங்க இல்லைன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இருக்கு. அப்படி சொல்லவே கூடாது. நாங்க எங்கட ஆட்கள் சில நேரம் இப்படி வார்த்தையை பாவிக்கிறாங்க, எங்கடவனை விட அவன் நல்லவன் என்றாங்க. எங்கடவன் என்றா கருத்து, இவர் களிமா சொன்னவர், அவர் களிமா சொல்லாதவர். களிமா சொன்னவருடைய பொறுமதி முழு உலகம் உலகத்தில் இருக்கிற எல்லா வஸ்துக்களை விட சிறந்தது களிமாவுடைய பொறுமதி. ஆனா களிமா சொல்லிருக்கிறார், களிமாவுடைய வாழ்க்கை இல்ல, அந்த களிமாவுடைய யகீன் நம்பிக்கை உள்ளத்திலே இல்ல. சும்மா கிடைச்ச களிமா, உம்மா வாப்பாவால கிடைச்ச களிமா, பெற்றோரால கிடைச்ச களிமா. அதனால அவங்க அவங்களோட பாட்டுல போயிட்டு கொண்டிருக்கிறாங்க. எனவே கண்ணியமான சகோதரர்களே, எங்களுக்கு என்று அல்லாஹ் வாக்களிச்சிருக்கிறான், அந்த வாக்களிச்சது கிடைச்சே தீரும். எனவே நாங்க கூடுதலான கவனம் செலுத்தணும், கூடுதலாக முயற்சி செய்யணும், யோசிக்கணும். தீனுடைய விஷயத்துல, மார்க்க விஷயத்துல, அமல் இபாதத்துடைய விஷயத்துல சொல்லுவாங்களே, ரிஸ்க் பிகதரே முகத்தர், அமல் பிகதரே மஷக்கத். ரிஸ்க் இருக்குதே, அது எவ்வளவு முடிவு செய்யப்பட்டிருக்கிறதோ, எவ்வளவு எழுதப்பட்டிருக்கிறதோ அந்த அளவு கிடைச்சே தீரும். முடிவு செய்யப்பட்டது கிடைச்சே தீரும், அது நல்லவராயிருந்தாலும் கெட்டவராயிருந்தாலும். ஆனால் அமலில் அமல்கள் இருக்கிறதே, அது ஒவ்வொருத்தர் முயற்சிக்கேற்ற மாதிரி. ஒவ்வொருத்தர் எவ்வளவு முயற்சி செய்யறாங்களோ, எவ்வளவு தேவையோட ஆசையோட தியாகங்களோட அமல்களை செய்யறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி அவர் சொர்க்கத்துல உயர்ந்த அந்தஸ்து அடைவார், அல்லாட நெருக்கத்தை அடைவார், அல்லாட உதவியை அவர் பார்ப்பார். அதுக்கு கட்டாயம் நாங்க முயற்சி செஞ்சே ஆகணும். துனியாட விஷயத்துல சொல்றாங்க, ஆ முயற்சி செய்யாம கூரையை உடைச்சு கொண்டு வருமான்னு கேட்கிறாங்க. எங்க ஆட்களோட பேச்சு புழக்கத்தை நான் சொல்றேன். சும்மா இருந்தா கூரையை உடைச்சு கொண்டு வருமான்னு கேட்கிறாங்க. அமல் இபாதத்துடைய விஷயத்துல அல்லாஹ் நாடட்டுமே பாப்பமே அப்படி கதைக்கிறாங்க. அப்ப துனியாவுக்கு நாங்க கட்டாயம் முயற்சி செய்யணும், அது கட்டாயம் உழைப்பு செய்யணும். யாரு வானம் என்று சொன்னது? முயற்சி செய்யுங்க, முறையா முயற்சி செய்யுங்க. அமல்களை பாலாக்கி கொண்டு, தொழுகைய பாலாக்கி கொண்டு, அல்லாஹ்வுடைய கட்டளைகளை வீணாக்கி கொண்டு, அல்லாஹ்க்கு மாற்றமான வேலையை செஞ்சு கொண்டு சல்லி சம்பாதிக்காதீங்க. அந்த சல்லி நிலைச்சு நிக்காது, அந்த பணங்கள் பரம்பரைக்கு போய் சேராது. சில வாப்பமார் அநியாயமாக மாற்றமான முறையில ஹராமான முறையில சல்லி சம்பாரிச்சு ஹோ ஹோ என்று சம்பாரிச்சு வச்சு பிள்ளைகள் இன்றைக்கு பிச்சை வாங்குது. எத்தனையோ பிள்ளைகள், எத்தனையோ பிள்ளைகள் கையேந்து கொண்டிருக்குது. உமர் இப்னு அப்துல் அசீஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க ரெண்டு வருஷம் ஆட்சி செஞ்சாங்க. அவங்க மௌத்தா, அவங்களுக்கு அதிகமான குழந்தைகள். அவங்க மௌத்தாவை போல சிலர்கள் கேட்டாங்க, நீங்க இவ்வளவு பெரிய ஜனாதிபதியா இருந்து அரசரா இருந்துட்டு மௌத்தாவுறீங்க, பிள்ளைகளுக்கு பெருசா சொத்துவல் ஒன்று வைக்க இல்லே என்று கேட்டதுக்கு சொன்னாங்க, என்னை எழுப்பாட்டி இருப்பாட்டுங்கன்னு சொல்லி சொன்னாங்க. ஏந்த பிள்ளைகளை நான் சாலிஹான பிள்ளைகளா வளர்த்திருக்கிறேன், அல்லாஹ்ட பயமச்சம் உள்ள தக்வாதாரிகளாக வளர்த்திருக்கிறேன். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லிருக்கிறான், வஹுவ யதவல்ல ஸாலிஹீன், அல்லாஹ் சாலிஹானவர்களுக்கு பொறுப்புதாரி என்று அல்லாஹ் சொல்லிக்கிறான். ஏந்த பிள்ளைகளை அல்லாஹ் பொறுப்பெடுக்கிற நிலைமைக்கு பிள்ளைகளை வளர்த்திருக்கிறேன். தெளிவா சொன்னாங்க.
அதனால மேலான கண்ணியமான சகோதரர்களே, பிள்ளைகளுக்கு நல்ல படிப்பை கொடுங்க, சம்பாரிச்சு கொடுங்க, சொத்து கொடுங்க, எல்லாம் செய்யுங்க. ஆனா இது எல்லாத்துக்கும் மேலால ஒண்ட கட்டாயம் கொடுக்கணும். தீன மார்க்கத்தை, அல்லாஹ்வோட பயத்தை, நல்ல ஒழுக்கங்களை, நல்ல பண்பாடுகளை இது கொடுக்காம நாங்க போனா அநியாயக்காரர்கள் கியாமத்துடைய நாளையில மாட்டிக்கொள்வோம். இந்த வாப்பமார் மாட்டிக்கொள்வாங்க விசேஷமா.